வணக்கம் அன்பு உறவுகளுக்கு, இது Anisch Info. அதாவது 19/6/2025. உண்மையிலே வீடு வைத்திருக்கு, சுவிட்சர்லாந்து வீடு வைத்திருக்கிறதுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. அதாவது சுவிஸ் நேஷனல் பேங்க் இன்று வட்டி வீதத்தை 0% கொண்டு வந்திருக்கு. அதாவது என்ன சொன்னால், இப்போ சுவிஸ் பேங்க் தான் எல்லா வங்கிகளுக்கும், சின்ன சின்ன வங்கிகளுக்கு காசுல கொடுப்பார்கள். அந்த வங்கி வந்து இவ்வளோ காலமும் நேஷனல் பேங்க் பெரும் 3 வருஷத்துக்கு முதல் 1.7 வீதம், 1.75 வீதம், 1.5 வீதத்துக்கு தான் அந்த வட்டி தான் வேறு வங்கிகளுக்கு இந்த கடனை கொடுத்துட்டார்கள். அதை இப்பொழுது போன வருஷத்துலேருந்து இப்போ வரை ஒவ்வொரு முறையும் ஒரு 3 மாதத்துக்கு ஒவ்வொரு முறையும் நுணுக்கமாக 2.5 வீதம், 7 2.5 வீதம் குறைத்து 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 வந்து இப்பொழுது இன்றைக்கு 0% கொண்டு வந்துருக்காங்க. 0% சொன்னால் நூல் இல்லை, அவரிடம் வாங்கும் காசுக்கு எந்த வட்டி இல்லை. அப்போ இனி வங்கிகள் உங்களுக்கு வட்டிக்கு தரும்போது மாதம் இப்போ என்ன போகுதோ, ஒவ்வொரு வங்கி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதாவது வந்து சிலவளை வந்து ஒவ்வொரு பேங்க் சொல்லும் நாங்கள் 5 வருஷத்துக்கு 0.9 தாரம் இல்லை 1 வீதத்து தாரம். சில வங்கி சொல்லும் நாங்கள் 5 வருஷத்துக்கு 0.8 வீதம் தாரம். அப்படியான இதுதான் இப்போ மாதம் என்ன போகுதோ அது மாதிரி தான் இருக்கும். ஆகவே சிலர் சொல்லுவாங்க என்ன வங்கி மத்திய வங்கி 0% ஆக்கி விட்டுதுன்றா. சிலர் சொல்லுவாங்க இனி வீட்டுக்கு ஒருத்தருக்கு சொல்லியிருந்தேன் எனக்கு, அப்போ இனி வீட்டுக்கு வட்டி இல்லைன்னு சொல்லி. அப்படி இல்லை, அவர்கள் மத்திய வங்கி இவர்கள் கொடுக்கும் அந்த பணத்துக்கு நூல். அதாவது இவ்வளோ காலம் 1.5 வீதம் 1 வீதம் என்று அவர்கள் பணத்தை வச்சுக்க வங்கியில் கொடுக்கும் போது ஒரு தொகை அவருக்கு தேவைதானே, ஒரு சும்மா யாரும் கொடுக்க மாட்டீங்க, யாரும் கொடுக்க போறீங்க. ஆகவே அவர்கள் இவ்வளோ காலமும் 1 வீதம் 1.2 வீதம் அப்படி தான் கொடுத்தது. அப்படி கொடுக்கும்போது வங்கியிலும் வந்து 1 வீதமோ நுணுக்கமாக 8 வீதம் வச்சு கொடுக்கும்போது 2 வீதம் 1.8 வீதம் அப்படி வந்து கொண்டு இருந்தது. இப்போ போன வருஷத்துக்கு இப்போ வர குறைத்து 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 0% கொண்டு வந்திருக்காங்க. அதாவது சுவிஸ் நேஷனல் பேங்க் 0% வங்கியில் கொடுக்கும்போது வங்கிகள் இனி தங்களுக்கு ஒரு வட்டி வீதத்தை வச்சு சில வேளை அவர்கள் நுணுக்கமாக 8 வீதம், நுணுக்கமாக 9 வீதம், 1 வீதம், 1.2 வீதம் அப்படிலாம் வைக்கலாம். வைக்கும் பொழுது இனி வட்டி வீதங்கள் சரியாக, வீட்டுக்கான வட்டி வீதம் சரியாக குறைகின்றது. உதாரணத்துக்கு சில பேர் சரோன் வரியாபிள் என்றால், சரோன் வரியாபிள் என்பது என்று சொன்னால் ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் மாதம் என்ன போகுதோ அதுபடி கூடி குறையும். இப்படி கூடி குறையும் போது 3 மாதத்துக்கு ஒருக்கா சில வாட்டி கூடி இருக்கும், நீ கட்டும் தொகை சில நேரங்களில் குறைய இருக்கும். அதுவும் இப்பொழுது உங்களுக்கு இன்னும் குறைய வரப்போகின்றது. ஏன்னு சொன்னால் நீங்கள் சேமிக்கூடியா இருக்கும் என்றால் இந்த வட்டி வீதம் மீண்டும் திருப்பி குறைந்தபடியால். ஆகவே சுவிஸ் நேஷனல் பேங்க் மீண்டும் வட்டி வீதத்தை குறைத்துள்ளது. ஆகவே வங்கிகளின் உங்களுக்கான வீட்டுக்கான Hypothek வட்டி வீதம் நல்லா மீண்டும் இந்தியாவிலிருந்து குறைக்கப்பட்டுள்ளது. ஆகவே வீடு வாங்குவதற்கு ஒரு நல்ல சந்தோஷம் என்றால், ஆனாலும் வீட்டின் பெறுமதியில் கூடிக்கொண்டிருக்கின்றன, வீட்டின் வட்டி வீதம் குறைந்திருக்கு. இந்த நேரம் வீடு வாங்குறவர்கள் வாங்கலாம். நீங்கள் வீடு வாங்க விரும்புகிறவர்கள் உங்களுக்கான பல பல வங்கியோடம் நாங்கள் சேர்ந்து வேலை செய்தால் உங்களுக்கான வீட்டுக் கடனை நாங்கள் செய்து தருவோம். அது மட்டுமின்றி எந்த வங்கியில் எந்த வட்டி வீதம் உங்களுக்கு குறைய போன்றோ அந்த வங்கியிலும் செய்து தருவோம். வீடு வைத்திருக்கிறவர்கள் வீட்டை வைத்து இன்னொரு வீடு வாங்குவதற்கு, அது மட்டுமில்லை, சில அன்று நாங்கள் இப்பொழுதுதான் வீட்டை ஃபிக்ஸ் ஆக்கிட்டோம். சில பல 5 வருஷத்துக்கு நாங்கள் மாற்றிட்டோம்னு சொன்னால், இந்த 5 வருஷம் மாற்றிருந்தால் இப்போ உங்களுக்கு 3 வருஷம் முடிந்திருந்தால் நீங்கள் 18 மாதத்துக்கு முதல் வேறு வங்கிக்கு நீங்கள் மாற்றலாம். நீங்கள் கேட்கலாம், 18 மாதம் மாற்றினா என்ன மாதிரி சொன்னால், இப்போ என்ன வட்டி வீதமோ அதை இப்பயே ஃபிக்ஸ் பண்ணி 18 மாதத்துக்கு பிறகு நீங்கள் எங்களுடைய வங்கிக்கு நீங்கள் வரலாம். இப்போத்த வட்டி வீதத்துக்கு. அதே நீங்கள் 18 மாதம் முதல் நீங்கள் வேறு வங்கி நீங்கள் மாற்றக்கூடியா இருக்குது. மற்றபடி நீங்கள் இல்லை வெள்ளன மாறும் இன்னும் 3 வருஷம் கிடக்குன்னு சொன்னால் 3 வருஷத்துக்கான பெனால்ட்டி, அதாவது 3 வருஷத்துக்கு கட்ட வேண்டிய அவ்வளோ தொகை, இவ்வளோ மாதம் கட்டுங்களோ, ஒரு கதைக்கு இப்போ மாதத்துக்கு 500 ரூபா கட்டுறதா அந்த 3 வருஷத்துக்கான 500 அப்படி கட்டுவோம். 500 சொன்னால் ஒரு வருஷத்துக்கு 6000 18,000 கட்டி தான் நீங்கள் வேறு வங்கி வரலாம். அதை விட இப்பொழுது வட்டிகள் குறைந்திருக்கபடியாக பயப்பட தேவையில்லை. உண்மையிலே ஒரு சந்தோஷமான விஷயம் என்றால் வீடு வாங்க நினைப்பவர்களுக்கு இன்று இந்த வட்டி வீதம் குறைந்திருப்பது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம். ஆகவே வீடு வாங்குறவர்களுக்கு உண்மையிலே ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு. ஆனால் வீட்டின் பெறுமதியில் கூடியிருக்கின்றன. ஆனால் இந்த நேரம் வீடு வாங்குவது மிகவும் நல்லது. விரும்பியவர்கள் நம்ம தோன்றலாம் வீடு வாங்குவது இதை நான் செய்து தருவோம். அது மட்டும் இல்லை, வரியாபிள் சரவண வைத்திருப்பவர்களுக்கு அதுவும் அவருக்கு ஒரு நல்ல ஒரு விடயம். ஏனென்றால் அவருடைய கட்டுக்காசுகள் குறையும் போது அவர்கள் சேமிப்பதற்கான வழிகள் இங்கே இருக்கின்றன. ஆகவே இன்று மத்திய வங்கி வட்டி வீதத்தை குறைத்தது உண்மையிலே ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். அவங்கள் மக்களுக்கு என்றால் எல்லோரும் வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவர்கள் இவ்வளோ பேர் வீடுகளை வாங்க துடிக்கிறார்கள். உண்மையிலே அவருக்கு இன்றைக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஆகவே இது உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நன்றி, நன்றி. மீண்டும் அடுத்த.